வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான unboxing video பார்த்துடலாமா? இந்த product நான் மீஷோல இருந்தாங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த product மேபி வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஏலக்காய் செடி தான். மேக்ஸிமம் ஆன்லைனில் செடியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுனாவே கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா நமக்கு ப்ராப்பராக வந்து சேராது. இந்த தடவை வந்து இந்த பிளான்ட் ஓகேங்க, ஒரு நான் கரெக்டாக தான் வந்திருக்கு. நீட்டாக அந்த கவர்லாம் கொடுத்து நல்லா டைட்டாக கட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. இதனால வந்து அந்த மண் அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே வந்து கசியலை. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஏலக்காய் வந்துட்டு எந்த மண்ணில் நல்லா வளரும்னு தெரில. ஆனால் இது ஃபுல்லாகவே களிமண்ங்க, நல்லா களிமண் வச்சு வச்சு அனுப்பியிருந்தாங்க. இது களிமண்ணில் தான் வளருமா இல்லை வந்து பேக்கேஜுக்காக வந்து களிமண் போட்டிருக்காங்களான்னு தெரில. இருந்தாலும் நான் அதை அப்படியே வந்து ஊண்டி வச்சுட்டேன். இது கொஞ்சம் நல்லா தளிர் விட்டு வந்ததுக்கப்புறம் தொட்டியிலேருந்து எடுத்து தரையில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் தான் தொட்டியில் வச்சுருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியாது. ஆனால் இதில் வந்து வேர்கள்லாம் இருந்தது, வேர்லாம் பார்த்தேன். இது நல்லா தளிர் விட்டு நல்லா வளர்ந்ததுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லை என்ன மாதிரி யாராவது வாங்கி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணலாம்.